பாரதியார் கவிதைகள். புதுமைப்பெண். புதுமைப்பெண் பாடல் ஒன்று. போற்றி போற்றி ஓர் ஆயிரம் போற்றி, நின் பொன்னடிக்குப் பல்லாயிரம் போற்றி காண். சேற்றிலே புதிதாக முளைத்ததோர் செய்ய தாமரை தேமலர் போலொளி தோற்றி நின்றனை பாரத நாட்டிலே துன்பம் நீக்கும் சுதந்திரப் பேரிகை சாற்றி வந்தனை மாதரசே எங்கள் சாதி செய்த தவப்பயன் வாழி நீ. புதுமைப்பெண் பாடல் இரண்டு. மாதர்க்குண்டு சுதந்திரம் என்று நின் வன்மலர் திருவாயின் மொழிந்த சொல் நாதந்தானது நாரதர் வீணையோ நம்பிரான் கண்ணன் வேய்ங்குழல் இன்பமோ வேதம் பொன்னுரு கன்னிகையாகியே மேன்மை செய்தமை காத்திடச் சொல்வதோ சாதல் மூத்தல் கெடுக்கும் அமிழ்தமோ தையல் வாழ்க பல்லாண்டு பல்லாண்டிங்கே. புதுமைப்பெண் பாடல் மூன்று. அறிவு கொண்ட மனித உயிர்களை அடிமையாக்க முயல்பவர் பித்தராம். நெறிகள் யாவினும் மேம்பட்டு மானிடர் நேர்மை கொண்டுயர் தேவர்களாவதற்கே சிறிய தொண்டுகள் தீர்த்து அடிமைச் சுருள் தீயிலிட்டுப் பொசுக்கிட வேண்டுமாம். நறிய பொன்மலர் மென்சிறு வாயினால் நங்கை கூறும் நவீனங்கள் கேட்டீரோ? புதுமைப்பெண் பாடல் நான்கு. ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம். பூணு நல்லறத்தோடிங்கு பெண்ணுருப் போந்து நிற்பது தாய் சிவ சக்தியாம். நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடிப் பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரோ? புதுமைப்பெண் பாடல் ஐந்து. நிலத்தின் தன்மை பயிருக்குளதாகுமாம். நீசத் தொண்டு மடமையும் கொண்ட தாய் தலத்தில் மாண்புயர் மக்களைப் பெற்றிடல் சாலவே அரிதாவதோர் செய்தியாம். குலத்து மாதர்க்குக் கற்பியல்பாகுமாம். கொடுமை செய்தும் அறிவை யளித்தும் அந்நலத்தைக் காக்க விரும்புதல் தீமையாம். நங்கை கூறும் வியப்புகள் கேட்டீரோ? புதுமைப்பெண் பாடல் ஆறு. புதுமைப் பெண்ணிவள் சொற்களும் செய்கையும் பொய்மை கொண்ட கலிக்குப் புதிதன்றிச் சதுமறைப்படி மாந்தர் இருந்த நாள்தன்னிலே பொதுவான வழக்கமாம். மதுரத் தேமொழி மங்கையர் உண்மைதேர் மாதவப் பெரியாருடன் ஒப்புற்றே முதுமைக் காலத்தில் வேதங்கள் பேசிய முறைமை மாறிடக் கேடு விளைந்ததாம். புதுமைப்பெண் பாடல் ஏழு. நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யார்க்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவதில்லையாம். அமிழ்ந்து பேரிருள் அறியாமையில் அவலமெய்திக் கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம். உதயகன்னி உரைப்பது கேட்டீரோ?
புதுமைப்பெண் பாடல் எட்டு. உலக வாழ்க்கையின் நுட்பங்கள் தேறவும் ஓது பற்பல நூல்வகை கற்கவும் இலகு சீருடை நாற்றிசை நாடுகள் யாவுஞ் சென்று புதுமை கொணர்ந்திங்கே திலக வானுதலார் நங்கள் பாரத தேசமோங்க உழைத்திடல் வேண்டுமாம். விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீரப் பெண்கள் விரைவில் ஒழிப்பராம். புதுமைப்பெண் பாடல் ஒன்பது. சாத்திரங்கள் பல பல கற்பராம், சௌரியங்கள் பல பல செய்வராம், மூத்த பொய்மைகள் யாவும் அழிப்பராம், மூடக்கட்டுகள் யாவும் தகர்ப்பராம், காத்து மானிடர் செய்கை அனைத்தையும் கடவுளர்க்கினிதாக சமைப்பராம், ஏத்தி ஆண்மக்கள் போற்றிட வாழ்வராம், இளைய நங்கையின் எண்ணங்கள் கேட்டீரோ? புதுமைப்பெண் பாடல் பத்து. போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கே. மாற்றி வையம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி அன்னை நல்லருளினாலொரு கன்னிகையாகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டால் செல்வம் யாவினும் மேற்செல்வம் ஏதினோம்.